Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையும் எப்படி எளிமையாக நீக்குவது. இப்போ தோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம், நாகதோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், மண் தோஷம், நிறைய தோஷங்கள் இருக்குது. ஒவ்வொரு தோஷத்துக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நிறைய பரிகாரங்கள் செய்ய சொல்லுவாங்க, நம்மளும் செய்வோம். இந்த தோஷங்கள் எல்லாமே நம்மளுடைய கர்ம பதிவு தாங்க. நம்மளுடைய கர்ம பதிவில் தான் நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தோஷமாக வரும். இந்த தோஷங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் தான். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டங்களில் மாறும்போதெல்லாம் நமக்கு வந்து மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பயே நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டு இருப்பாங்க, சனீஸ்வர பகவான் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த மாதம் மாறுறாரு அப்படிங்கிறதுனால. நம்ம வந்து இவங்களெல்லாம் பிடிக்கிறத விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இவங்க எல்லாருக்கும் தலைவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அவரை பிடிச்சிருங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி நம்ம பரிகாரம் சொல்ல போகிறது. எல்லா சிவன் கோயில்லையும் யார் இருப்பாங்க அப்படின்னா நவகிரகங்கள் இருப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் நவகிரகத்துக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்பெஷலான கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அங்கேயும் யார் இருப்பாங்க அப்படின்னா நவகிரகங்களுக்கு தலைவனான சிவபெருமான் இருப்பார். அப்போது அந்த சிவபெருமானை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னாலே நம்மளுடைய பிரச்சனைகள் குறையும். என்ன செய்யலாம் எளிமையா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். இந்த விருட்சம்க்கு வந்து சக்தி அதிகம். வரம் தா தா வரம் அப்படின்னு கடவுள் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வரம் தான் கடவுள் கிட்ட கேட்டதுக்கு கடவுள் வந்து தாவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்வ மரம் சிவனுடைய அம்சமாகவே எல்லாரும் பார்ப்போம். அந்த வில்வ கன்று ஒரு ஒன்பது கன்று வாங்கிக்குங்க. திங்கக்கிழமையாக பார்த்து ஒன்பது சிவன் கோயிலில் அந்த வில்வ மரக்கண்ணை கொடுத்துருங்க. ஒரு ஒரு மூணு மாதம் நல்லா பார்த்துக்க சொல்லி சொல்லி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் தானாக அது வளர்ந்துக்கும். அந்த மூணு மாதம் நமக்கு எல்லா தோஷங்களும் விலகும். நீங்கள் மூணு மாதம் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். எவ்வளோ பரிகாரங்கள் வருஷ கணக்கில் செஞ்சு நமக்கு நடக்கலை, ஆனால் இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த தோஷத்தால் நிறைய பேர் வீட்டில் திருமணம் தள்ளி போகுது, நடக்கவே இல்லை, பிள்ளை பேர் இல்லை, அடுத்து பிள்ளைங்க படிக்கலை, நல்ல வேலை கிடைக்கல. இந்த தோஷங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம். அப்போ இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா ஒன்பதே ஒன்பது வில்வ மரக்கன்று வாங்கி ஒன்பது சிவன் கோயிலில் ஒவ்வொரு மரக்கன்றை கொடுக்க போகிறீங்க. அவ்வளோதாங்க நீங்கள் செய்ய போகிறது. ரொம்ப சிம்பிள். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், மூணு மாதத்தில் கைமேல் பலன் கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழி. செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.